கர்நாடக மாநிலத்தில் சாதிய வன்கொடுமைகளுக்குன்னு தனி காவல் நிலையம் அமைக்கிற முயற்சி வந்து அந்த மாநில அரசு மேற்கொண்டு தமிழ்நாட்டில் சமூக நீதி அப்படின்ட்டு சொல்ல அரசு முயற்சி எடுக்கலையா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாரும் மத்திய கர்நாடகாவில் ஏற்கனவே சிஎஸ்டி வழக்குகளை விசாரிப்பதற்கு தனி காவல் நிலையங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் உருவாக்கியிருக்கிறார் அது நடைமுறையில் இருந்து வருகிறது இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு முன்மாதிரியாக கர்நாடக மாநில அரசு வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதற்கென்று இந்த செயற்பாட்டை செய்திருப்பது பாராட்டுக் வழக்கமாக சட்டம் ஒழுங்கு காவல் நிலையங்களில் புகார் கொடுத்தால் அதற்கு அவர்கள் முக்கியத்துவம் அளிப்பதில்லை முடிந்தவரையில் புகாரை வாங்காமல் தவிர்ப்பது வாங்கினாலும் எஃப்ஐஆர் போடாமல் தவிர்ப்பது எஃப்ஐஆர் போட்டாலும் தொடர்புடைய குற்றவாளிகளை கைது செய்யாமல் தவிர்ப்பது கைது செய்தாலும் உடனடியாக அவர்களை விடுதலை செய்துவிட்டு அந்த வழக்கையை புய்வளக்கென்று தள்ளுபடி செய்வது என்கிற நடைமுறை தமிழ்நாட்டு தமிழ்நாடு உட்பட இந்தியாவின் எல்லா மாநிலங்களிலும் இருந்து வருகிறது கர்நாடகாவிலும் அப்படி இருந்த நிலையில்தான் இதற்கென்ன தனி காவல் நிலையங்கள் தேவை புகாரை பெற்றுக்கொள்ளவும் கொள்ளவும் பதிவு செய்யவும் புலன் விசாரணை செய்யவும் குற்றவாளிகளை அடையாளம் சென்று அவருக்கு உரிய தண்டனை பெற்றுத்தரவும் தனி காவல் நிலையங்கள் தேவை என்பதை உணர்ந்து அதை நடைமுறைப்படுத்த முன்வந்திருக்கிறார்கள் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாடு உட்பட பிற மாநிலங்களும் இந்த நடைமுறையை பின்பற்ற வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது ஏற்கனவே இது தொடர்பாக மாநில அளவிலான மற்றும் கண்காணிப்பு குழுவில் நான் சுட்டிக்காட்டியிருக்கிறேன் தமிழ்நாடு அரசின் தமிழகத்திற்கு நான் இதை நாங்கள் நடைமுறைப்படுத்த வலியுறுத்தோம் புதுக்கோட்டை மாவட்டம் வடகாடு என்ற கிராமத்தில் கோயில் வழிபாடு தொடர்பான சிக்கல் சில ஆண்டுகளாக இருந்து வருகிறது அதனையொட்டி அண்மையிலே நடந்த தேர் திருவிழாவின் போது தேர் வடத்தை தொட்டு கொடுப்பது திராவிடர்களுக்கான பாரம்பரிய உரிமை அதை செய்வதற்காக அவர்கள் உள்ளே நுழைந்தபோது சில சாதியவாத சக்திகள் ஒரு சில கலைஞர்கள் அவர்களை சாதிப்பதை சொல்லி இழிவுபடுத்தி ஆக்கியிருக்கிறார்கள் அதே அதேவேளையில் ஆதிராவிட குடியிருப்புக்குள்ளும் ஒரு கும்பல் நுழைந்து அங்கே தாச கண்டிப்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள் தீவை ஆனால் இருதரத்திலும் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன பள்ளி மாணவர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் தலித் இளைஞர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அதிர்ச்சியளி இந்த போக்கையை கண்டித்து வருகிற பதிமூன்றாம் தேதி மாலை மூன்று மணி அளவில் புதுக்கோட்டையில் எனது தலைமையில் புதுக்கோட்டை மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் ஒருங்கிணைப்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது பாதிக்கப்பட்ட மக்கள் மீதே போடப்பட்டிருக்கிற பொய் வழக்குகளை திரும்பப்பெற பெற வேண்டும் என்றும் கோயில் வழிபாட்டு உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என்றும் அடைக்கலம் தந்த ஐயனார் திருப்பதில் ஆதிராவிடங்களுக்கு மட்டுமே குறித்தான கோயில் என்று உயர்நீதிமன்றம் அளித்துள்ள தீர்ப்பை ஏற்று கூட்டிக் கிடக்கிற அந்த கோயிலை திறந்துவிட வேண்டும் என்றும் வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார் மே முப்பத்தோராம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் புருச்சலா பள்ளியில் மதசார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி நடத்தின அரசமைப்பு சட்டம் மத சார்பின்மையை உயிர்மூச்சு கோட்பாடாக கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிவோம் அரசு மற்றும் பொதுமக்கள் அனைவருமே ஒரு சார்புகளை எடுக்காமல் மத நிலை எடுக்காமல் அவரவர் நம்பிக்கை அவரவருக்கு என்கிற அடிப்படையில் சகோதரத்துவத்தோடு ஒருங்கிணைந்து வாழ வேண்டும் என்பதை வலியுறுத்தக்கூடிய வகையில் இந்த பேரணியை விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒருங்கிணைத்தது ஜம்மு காஷ்மீர் எல்லை ஓரத்தில் அவ்வப்போது வெடிக்கிற பயங்கரவாத சக்திகளின் அத்துமீறல்களை இனப்படுகொலைகளை வன்மையாக கண்டிக்கிறது தகல்காம் என்ற இடத்திலே இருபத்தி ஆறு பொதுமக்களை பயங்கரவாதிகள் சுட்டு படுகொலை செய்தது வன்மையான கண்டனத்திற்குரியது மிக வன்மையாக இந்த பயங்கரவாத கோட்டை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கண்டிக்கிறது இந்த இப்போது போர் நடக்கும் சூழல் இந்த பதற்றமான சூழல் உருவாகி வருகிறது பயங்கரவாதிகளின் முகாம்களை குறிவைத்து இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தி அவர்களுக்கு பதிலடி தந்திருக்கிறது இந்திய ராணுவத்தின் இந்த நடவடிக்கையை விடுதலைச் சிறுத்தைகள் பற்றி வரவேற்க பயங்கரவாதத்தை அழித்தொழிப்பது உலகளாவிய தேவையாக மாறி இந்தியாவில் பயங்கரவாத இயக்கங்கள் ஆங்காங்கே தலை தூக்கி அப்பாவி பொதுமக்களுக்கு எதிரான யுத்தங்களை நிலை கொண்டிருக்கிறார்கள் ஆகவே பயங்கரவாதத்தை முற்றாக துடை தெரிய வேண்டும் என்பதிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி உறுதியாக இருக்கிறது அந்த கருத்தை வரவேற்ப அந்த வகையிலே இந்திய ராணுவம் மேற்கொண்டிருக்கிற பயங்கரவாதத்திற்கு எதிரான யுத்தத்தை விடுதலைச் சிறுத்தைகள் கட்சி வரவேற்று பாராட்டுகிறது இந்த சூழலில் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்பு தலைவர் ஸ்டாலின் அவர்கள் ராணுவ நடவடிக்கையை ஆதரித்து பொதுமக்கள் பங்கேற்கும் பேரணி ஒன்றை அறிவித்திருக்கிறார் தமிழ்நாடு என்னன்றைக்கும் நாட்டின் பாதுகாப்பில் கவனமாக இருக்கும் அக்கறையோடு இருக்கும் பொறுப்புணர்வோடு இருக்கும் என்பதை முதலமைச்சர் அவர்களின் இந்த நிலைப்பாடு வரவேற்கக்கூடியது அந்த பாமகவினுடைய முழு சித்திரை மாநாடு வந்து நடக்குது அதுல பாத்தீங்கன்னா இப்ப நாற்பத்தி ஏழு கட்டுப்பாடுகள் ஏற்கனவே அனுமதி கொடுத்தாங்க ரெண்டாவது தடை கோரி இருந்தாங்க இப்ப நாற்பத்தி ஏழு கட்டுப்பாடுகள் அந்த ஆயுதங்கள் எடுத்து வரக்கூடாது வெடிகுண்டுகள் எதுவும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லி இது பண்ணியிருக்காங்க இது எப்படி பார்க்கிறீங்க ஏன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் அந்த மாதிரி மரக்கால்நல் கலவரம்லாம் வந்துச்சு பேரணிகளுக்கு இப்போது வழக்கமாக காவல்துறை இது போன்ற கட்டுப்பாடுகளை தீர்ப்புதான் நன்மை பெறுகிறது மதுரை சிறு எதிர்கட்சி நடத்துகிற பேரணி மாநாடுகளுக்கு கூட இதே போன்ற கட்டுப்பாடுகள் வழக்கமாக தருகிறார்கள் விஜய் நடத்திய மாநாடுகளுக்கு கூட கட்டுப்பாடுகள் அது புதிய புதிய ஒரு நடைமுறை அந்த அவர் குழை வழக்கமாக காலணி அப்படின்ற சாதி குறியீடு இருந்த நிலையில் அது வந்து நீக்கணும் அதுக்கான நடவடிக்கை வந்து தமிழ்நாடு அரசு எடுக்கும் அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருந்தார் அது விடுதலை சத்திகளுடைய முக்கியமான கோரிக்கையாக இருந்தது அதே மாதிரி இந்த பஞ்சமி நிலங்கள் மீட்டு விடுதலை விடுதலட்சத்தை விசார்ந்தால் வ வலியுறுத்தப்படுறக்காது மீட்டு கிடைச்சாங்க நடவடிக்கை தமிழ்நாடு அரசு ஏதாவது வீடு காலனி என்ற சொல் சாதியை அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு குறியீடாக எப்படி இந்த சொன்னாடல் வந்து வாழ்வில் கொண்டது என்று தெரியவில்லை காலடி என்றால் குடியேற்ற பகுதி என்றுதான் நடக்கப்பொழுது ஆங்கிலேயர்கள் இந்தியாவுக்குள்ளே வந்து குடியேறி ஆட்சி செய்தார்கள் என்றால் இந்தியாவே ஒரு குடியேற்ற நாடு காலனி பிரிட்டிஷ் காலனி இந்தியாவே ஒரு காலனி ஆகிறது ஒட்டுமொத்தமாக இந்தியாவே ஒரு காலனிதான் ஆனால் சாதியவாதிகள் ஊர் தெரு காலனி என்று குடியிருப்பை குறித்து இந்த மண்ணின் பூர்வீக குடிகளான திராவிட பொதுமக்களை அவர்கள் வசிக்கும் விடத்தை காலணி என்று நினைக்கிறார்கள் இது வேடிக்கையாக இருக்கும் ஆங்கிலேயர்கள் வெளியேறிய பிறகு இந்தியாவுக்கு காலனி என்ற பெயர் காணாமல் இந்தியாவே ஒரு காலனி நாடு அதை ஒரு காணாமல் இந்த சூழலில் ஆதிராவிட குடியிருப்புகளுக்கு காலணி என்று அழைக்கிற நிலையை தவிர்க்க வேண்டும் என்கிற நல்லெண்ணத்தின் அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகளும் வலியுறுத்திய நிலையில் நாங்கள் முதல் முதல்வர் அவர்கள் இதை அதிகாரப்பூர்வமாக சென்னை அரசு ஆவணங்களும் பயன்படுத்தக்கூடாது நடைமுறையும் பயன்படுத்தக்கூடாது என்று அறிவித்திருப்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்பு பாராட்டுகிறார்கள் இடம் குறித்து தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்துவது விட அறிஞர் கலைஞர் முதல்வராக இருந்தபோது மரமலை நகர் மாநாட்டிலே அவர் பங்கேற்ற போது அவருக்கு நாங்கள் விருது வழங்கிய போது அவர் எங்கள் கோரிக்கையை ஏற்ற அந்த மேடையிலேயே பஞ்சவங்கிலங்களை மீட்க உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் என்று அறிவித்தார் அதன் பிறகு திரு மருதமுத்தவர்களின் தலைமையில் ஒரு ஆணையத்தையும் அமைத்தார் அதன் பிறகு அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் அந்த ஆணையத்தை சேரழப்பை செய்துவிட்டார் ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் மறுபடியும் ஆட்சிக்கு வந்திருக்கிற சூழலில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடனேயே முதல்வருக்கு வந்த கோரிக்கைகளுக்கு முன்பு தமிழறிஞர் கலைஞரவர்களால் நியமிக்கப்பட்ட மருதமுத்து ஆணையம் பஞ்சமி நிலமையின் ஆணையத்தை உயிர்ப்பிக்க வேண்டும் தமிழ்நாடு முழுவதும் எங்கெங்கே பஞ்சமி நிலங்களை இருக்கின்றன என்பதை கண்டறிந்து அவர்களை ஒப்படைக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருப்போம் மறுபடியும் மறுபடியும் அரசின் கவனத்திற்கு அதை கொண்டு செல்வர்கள் மாநில கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் சட்டமன்ற தேர்தலையும் அந்த அங்கீகாரத்தை தக்க வைக்கிறதுக்காக எத்தனை தொகுதிகளில் போட்டியிடும் தொகுதிகள் என்பதை பேச்சுவார்த்தை போதுதான் நாங்கள் நிர்வாகம் பொதுமக்களுடைய நன்மதிப்பை பெற்று எங்கள் அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறோம் அதை தக்க வைத்துக் கொள்ளவும் முயற்சிக்கிறோம் அனைத்து தரப்பு மக்களும் விடுதலை செலுத்துகிற கட்சி அனைவருக்குமான ஒரு கட்சி அரசியல் இயக்கம் என்று ஏற்றுக்கொள்கிற சூழல் கணிந்திருக்கிறது எனவே வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் பொதுமக்களின் நல்லாவரோடு எங்கள் அங்கீகாரத்தை தக்கவை